வணக்கம். இன்றைக்கி வெஜிடபிள் வச்சு வெள்ளை குருமா எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 4-5 பச்சை மிளகா, ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது. இன்றைக்கி நான் கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவரை மட்டும் கொதிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டு 3 நிமிஷம் வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வேண்டிய சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். இதில் ஒரு மேஜைக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இது முழுக்க தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம், அல்லது இந்த மாதிரி கலந்தும் செய்யலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, அரை தேக்கரண்டி சோம்பு, அரை தேக்கரண்டி சீரகம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதை ஒரு 2-3 நிமிஷம் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. நம்ம காரத்துக்கு ஏற்ப 4-5 பச்சை மிளகாய் 2ஆக உடச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள் சேர்த்துடலாம். நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு கூட வதக்கி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு தேக்கரண்டி கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினாவை பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சிடலாம். ஒரு 4-5 பல் தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கசகசா, ஒரு தேக்கரண்டி பொட்டுக்கடலையும் சேர்த்து தண்ணி விட்டு துவையல் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நீங்கள் வேணால் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை நல்லா இந்த காய்கறியோடு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு மிக்ஸி கழுவுன தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தது குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வச்சு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இறக்க முன்னாடி ஒரு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவி பரிமாற பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா கூட சாப்பிட ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். தேங்காய் சேர்த்துறதுனால வாசனையோட நிறைய காய்கறிகள் சத்து நிறைந்ததாக இந்த வெஜிடபிள் வெள்ளை குருமாவை நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.